My v3 app. இந்த ஆப் நானும் டவுன்லோடு பண்ணேன். அது ஒன்றும் ஒர்க் ஆன மாதிரி தெரில. ரொம்ப நாளைக்கு முன்னாடி செஞ்சுருக்கேன் நான். எல்லா ஆப்பையும் டவுன்லோடு பண்ணி பார்க்குறது தான் நம்மளோட வேலையை. ஒன்றும் ஒர்க் ஆகலை. இப்போ இது ஒரு பிரச்சனை ஆகிட்டுருக்கு. சரின்னு அதை பற்றின தகவல்கள் இப்போ மதன் கௌரி பேசுறதுலாம் பார்த்து சிரிப்பு வந்துருச்சு. செய்தி சேனலில் என்ன ஒப்பிச்சாங்களோ அதையே வந்து பார்த்து பார்த்து வேறு ஒப்பிக்கிறாப்புல. இது ஒரு நியூஸ்ன்னு சொல்லாட்டி என்ன, நீங்கள் பெரிய வருமானம் பார்க்குற யூடியூபர், அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கரெக்டான நியூஸுகளை சொல்லலாம்ல. இந்த மாதிரி செய்தி துளிகள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. இந்த பையன் ஒப்பிச்சுக்கிட்டே இருக்காப்புல. ஆனாலும் பார்க்குற ஜனங்களை நினச்சா எனக்கு இந்த பையன் மாதிரியே முட்டாளாக இருப்பாங்களோன்னு தோணுது. மதன் கௌரி ஒரு பெரிய கடைஞ்செடுத்த முட்டாள்னா அவரோட வீடியோக்களை பார்க்குறவங்க அதே கேட்டகரியாக இருப்பாங்க போல். அதனால தான் அப்படியே பைத்தியம் பிடிச்சி அலையிறாங்க. எல்லா பக்கம் தானே கேட்குறோம். மதன் கௌரி பேசுகிற எந்த நியூஸாவது புதுசாக இருக்கா பார்த்தீங்களா? எல்லாம் மெண்டு துப்புன பிறகு தான் ஐயா வர்றாரு முன்னாடி. என்னென்னு போய் தொலைங்கடான்னு வருது. நானே அந்த நியூஸை கொஞ்சம் தேடினேன். 2023 ஊடாலே என்னமோ அதுக்குன்னே ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு யூடியூபர் மாதிரி வைப்பேன், அந்த ஆள் தான் ஓனர் தான் அந்த சேனலே துவக்கி இருப்பார் போல். ஆனால் வேறு யார் சேனல் மாதிரியே இருக்குது. சவுண்டு மட்டும் வந்துட்டுருக்கு, அந்த பேசுகிற முகம் தெரியல. எல்லாமே இந்த ஆப்பில் வந்து பாட்டிம்மா சம்பாதிச்சாங்க, ஆட்டோ ஓட்டுறவர் சம்பாதிச்சாருன்னு விளம்பரம் வந்துகிட்டே இருக்குது. அன்னைக்கு கோயம்புத்தூரில் கூடுச்சு பார்த்தீங்களா கூட்டம். இது இவங்களே வரவழைச்ச கூட்டம். தன்னால் அப்படியே முதலாளி மேலே பிரியத்துலலாம் யாரும் ஓடியாரல, இவங்க தான் வரவழைச்சிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு தேர்தல் மாநாட்டுக்கெல்லாம் கூட்டம் கூடுது. அந்த கட்சிக்காரங்களா கூட இருக்க மாட்டாங்க, ஒன்றுமே இருக்க மாட்டாங்க. பொது ஜனத்துக்கு ஒரு ஆளுக்கு 500 ரூவான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. பிரியாணி பொட்டலமாக 500 ரூவாயும் கிடைக்குன்ட்டு ஜனம் கிளம்பி ஓடியாரும். கிளம்பி ஓடியாந்துச்சுன்னா அப்புறம் 500 ரூவாய்க்கு பதிலாக 200 ரூவா கொடுப்பாங்க. பிரியாணி பொட்டலம் கிடைச்சவங்களுக்கு கிடைக்கும், கிடைக்காதவங்களுக்கு. இதே மாதிரி தான் எல்லா இடத்துலையும் ஒரு கூட்டம் கூடுறதுனால அதுக்கு பின்னாடி வந்து கவனிப்பு இருக்கும். இப்போ இந்த இவ்வளோ கூட்டம் கூடி இருக்குன்னா இதில் பாதி பேர் கூட இதில் மெம்பராக இருக்க மாட்டாங்க. ஏதோ காசு கொடுக்குறாங்கன்னு கிளம்பி வந்தவங்களா தான் இருப்பாங்க. உள்ளூருக்குள்ளே தானே உங்களுக்கு, அதனால் கிளம்பி ஓடியாந்துடுவாங்க. இந்த கூட்டத்தை வந்து செயற்கையாக கூட்டியிருக்காங்க. காவல்துறை கவனத்தில் எடுத்துக்கோங்க. இவங்களை கண்காணிச்சுட்டே வாங்க என்ன செய்கிறாங்கட்டு. இது வரைக்கும் இந்த ஆப்பையே 50 லட்சம் பேர் டவுன்லோடு பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு ரிவ்யூலாம் பெரிய விஷயமே இல்லை. காசு கொடுக்குறோம் ரிவ்யூ பண்ணுங்கன்னா தாராளமாக நிறைய இப்போ அப்படி கிளம்பியிருக்காங்க. நீங்கள் ஸ்டார் போடுங்க, உங்களுக்கு பணம் தர்றோம், இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸு அது இதுன்னு எல்லாத்துலேயும் செயற்கையாக ஒரு ஆஸ்பத்திரியாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே அந்த ஸ்டார் போட்டால் காசு தரோம், 200 ரூவா தரோம், 300 ரூவா தரோம், 100 ரூவா தரோம், 50 ரூபா தரோம், அப்படி அவன் அவன் தகுதிக்கு தக்கன காசு கொடுத்து ஸ்டார் போட வைக்கிறாங்க.
அதனால் இந்த காலத்தில் எதையுமே நம்ப முடியலை. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு பொருட்கள் பயன்படுத்தினா நீங்கள் அதை கொஞ்சம் வெளிப்படையாக யூடியூப்பில் பகிர்ந்துக்கோங்க. ஒரு முக்கியமாக நல்ல பொருளை பற்றி சொல்கிறத விட ஒரு பொருள் தவறான பொருளாக இருந்தால் யூடியூப்பில் பகிர்ந்துக்கோங்க. இவங்க இந்த கூட்டத்தை செயற்கையாக தான் கூட்டியிருக்காங்க. அதில் கூடின எல்லாருமே இதில் சம்மந்தப்பட்ட ஆளான்னு தெரியாது. ஆனால் ஒன்று, இந்த கூட்டம் கூட்டினதுனால நாளைக்கு இவனுக்கு ஏமாற்றினா கவர்மெண்ட்டுக்கும் இந்த ஏமாற்றினவனுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, மக்கள் தான் பொறுப்பு. யாரெல்லாம் அவனுக்காக ஓடியாந்து நின்றீங்களோ, உங்கள் காசு போச்சுன்னா நீங்கள் தான் பொறுப்பு. கவர்மெண்ட்டை வந்து மனு கொடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரியக்கூடாது. கவர்மெண்ட்டை கேட்டு கொடுங்கன்னு கேட்கக்கூடாது, சரிங்களா? இன்றைக்கி கூடுனீங்களா அவனுக்காண்டி, நாளைக்கு எதுவும் காசு கீசு ஏமாந்தீங்கன்னா போய் கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் போய் மனு கொடுக்காதீங்க. எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு ஒழுங்கா மரியாதை வீட்டில் இருந்துக்கோங்க.